Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Salem type tipper, double door tipper, புது டிப்பரு. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டயரோடு இருக்குது. நம்ம கொடுக்குற டிப்பர் எல்லாமே டயரோடு கொடுக்குறோம். பழைய டயர், மீடியமான டயர் போட்டு கொடுத்துருவோம். டிப்பர் நல்லா நேரில் வந்து பாருங்கள். டிப்பரோட குறுக்காங்கிள் வந்து இருபது குறுக்காங்கிள் இருக்குது. கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். சேஸு சேனல் சேஸ் தான். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா நேரில் வந்து பாருங்கள். டிப்பரை வந்து நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறது எல்லாமே. டாப்போட மேலே பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கலாம் பாருங்கள். பிளாட்ஃபார்ம் சைடு எல்லாமே இந்த டிப்பருக்கு வந்து diamond sheet, diamond sheet tipper. அதனால் திக்னஸ் எவ்வளோ அப்படிங்கிறது நீங்களே பார்த்துக்கலாம். டிப்பரோட வெயிட்டெல்லாம் நமக்கு தெரியாது. Tipper Salem type tipper, double door tipper. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து அதுலேயும் ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். புதுசாக இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு வரும்போது எல்லாம் மண்ணு ஆனதுனால அப்படி உங்களுக்கு தெரியுது. டபுள் டோர் டிப்பரு பாருங்கள். பிளாட்ஃபார்மும் பார்த்துக்கோங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே திக்னஸ்ஸு சைடு எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். நல்லா நல்ல கண்டிஷன், குட் கண்டிஷனில் இருக்குது. டைமண்ட் ஷீட் திக்னஸ் அப்படிங்கிறதுனால வண் டிப்பர் ஓரளவுக்கு ஹெவியாகவே இருக்குது. டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. Salem type tipper, double door tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டிப்பர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த வண்டிக்கு நீங்கள் வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்தால் கூட நீங்கள் டிப்பரோட வீட்டுக்கு போயிடலாம். டெலிவரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. பாருங்கள், சேனல் கட்டு எல்லாமே ஹெவியாக இருக்குது. டயரும் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு எடுத்துகிட்டு போய் ஓட்டுற அளவுக்கு நல்லா இருக்குது. அப்புறமா நீங்கள் வேணுன்னா நல்லா டயர் மாற்றிக்கலாம். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. டைமண்ட் ஷீட்டு நல்லா ஓரளவுக்கு இது ஹெவியாகவே இருக்குது. டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். அதெல்லாம் நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நேரில் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். புதுசு வாங்கினா உங்களுக்கு செகண்ட்ஸ் விற்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட்ஸ் எடுத்து நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி புதுசு எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு ஒன்றரை லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன ப அனுசரிச்சு பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, வாட்டர் டேங்க்கு, டய டிராக்டர், கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.